அந்த படம் பண்ணும்போது சங்கர் தூங்கிட்டாருன்னு தெரியல எனக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா சங்கர் படம்னா ஒரு சாங் இருக்கும், சூப்பர் சாங் இருக்கும், சூப்பர் ஃபைட் இருக்கும், எதுவுமே இல்லை.
மேடையில் சபையில் வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டிலை வச்சு இப்போ எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க.
ஆமாம்
அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்கிறது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஆமாம்
ஆனால் மேடையில் பேசும்போது இப்போ எல்லாருமே அந்த ஊடகத்தில் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இப்போ சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா?
இல்லை சார், நான் தப்பாக சொல்ல. எஸ்எஸ்சி கிட்ட எஸ்எஸ்சி கிட்ட இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். யாரை தப்புன்னா அடி வாங்குறது இவர் தான். அங்கே விஜய் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோ தளபதி. ஆனால் இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னோட கண்ணாரை பார்த்துருக்கேன் சார். நான் இந்தியன் பார்ட் டூ கூட அப்போ நான் நான் நடிக்க வேண்டியது நடிக்கல அந்த படம், இந்த கேரக்டர் அந்த படத்தில் சங்கர்னு கூப்பிட்டார், நான் நடிக்கலை. பட் படம் பார்த்தேன், அது சங்கர் படம் மாதிரி இல்லை. உண்மை உண்மையிலே நான் இது கான்ட்ரவர்சியாக சொல்ல, he is our boy, Shankar is my boy. என் கூட நிறைய ஒர்க் பண்ணிருக்காரு அவர். அந்த படம் பண்ணும்போது சங்கர் தூங்கிட்டாருன்னு தெரில எனக்கு, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா சங்கர் படம்னா ஒரு சாங் இருக்கும், சூப்பர் சாங் இருக்கும், சூப்பர் ஃபைட் இருக்கும், எதுவுமே இல்லை. Kamal sir one man army எவ்வளோக்கு பண்ணுவார் பாவம் அவர் சொல்லுங்கள். அவர் சூப்பர் கெட்டப்பில் சூப்பராக இருக்குது. பட் எனக்கு சங்கர் எங்கேயும் நான் பார்க்கல படத்தில். பட் ஓகே, எனிவே அந்த எல்லா டைம்லேயும் நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணுவோங்கிற ஓகே. பட் படம் நல்லா இருக்குது, இல்லைன்னு சொல்ல.
இப்போ எல்லா லாங்குவேஜ்லேயும் சேர்ந்து ஒரு அறுநூறு படங்கள் பண்ணிட்டீங்க.
ஆமாம்
உங்களுக்கு தமிழில் வந்து சொல்லும்போது வந்து ஜென்டில்மேன் தான், அதுவும் அந்த மொட்டை அடித்த காட்சி, அது அந்த இயக்குனரை வந்து நீங்கள் வந்து பர்சனலாக கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆனால் மேடையில் சபையில் வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டிலை வச்சு இப்போ எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நீங்கள் யோசிக்காமல் பேசிட்டீங்களா இல்லை வந்து அது வெளிப்படையாக பேசியிருக்கீங்க?
இல்லை சார், இல்லை சார்.
ஆனால் நீங்கள் ஒரு டைரக்டர் பண்ண டைரக்ஷனில் வந்துட்டு இருந்தனால நான் கேட்குறேன், ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க.
ம் ஆமாம்
அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்கிறது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஆமாம்
ஆனால் மேடையில் பேசும்போது இப்போ எல்லாருமே அந்த ஊடகத்தில் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இப்போ சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா?
இல்லை சார், நான் தப்பாக சொல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கர் சார் படம் இதுவரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க, அட்லீஸ்ட் படம் நல்ல கூட சாங் ஹிட் இருக்கும், ஏதோ ஒன்று நல்லா இருக்கும். இதில் நான் எதுவுமே தேடி பார்க்குற எதுவுமே இல்லை. அதில் கமல் சார் விட்டா அது ஒன்றும் இல்லை. கமல் சார் அந்த கெட்டப்பு அது இதில் போட்டாங்க. பட் நான் படத்தை நான் சொன்னேன், நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் நாங்கள் படம் பார்க்கும்போது மணிரத்னம் சார் படம்னா நாங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பற்றி. நான் யாரும் கண்டம் பண்ணுறது சொல்ல, சங்கர் வந்து is my like our boy, நான் தப்பாக சொல்ல. ஆனால் சங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணார் அதுதான் நான் கேட்க வரேன். ஒன்றும் இல்லை, அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு, அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வேறு காண இது இதாகிட்டாங்க. பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு எனக்கு தெரியும், நான் அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன்.
அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு ஆள். பட் இந்த படத்தில் என்ன ஆச்சு தெரியல எனக்கு. But what is what I don't know. ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார். நீங்கள் ஜென்டில்மேனில் பாருங்க, சின்ன சீன் சொல்கிற கவுண்டமணியும் நம்ம செந்தில் சாரும் பண்ணுற ஒரு விளையாட்டு, அது யாரும் இப்போ சொல்ல, சங்கர் சார் தான் அடித்து காட்டினார் ஸ்பாட்டில். அது சங்கர் சார். நான் அவரை வந்து கண்டம் பண்ணும் சொல்லி சொல்ல, I really admire him, but why he miss this bus? இதில் ஏன் அவர் இப்படி பண்ணார்? படம் இந்த படம் இல்லை சார், வந்து இப்போ அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, இவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகே, ஃபேன்ஸ் பற்றி எல்லாம் ஓகே. பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார். ஒரு ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நல்ல இல்லைன்னா படம் யாரும் பார்க்க மாட்டாங்க, வேறு விஷயம். பட் சங்கர் பற்றி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்குது. Is my boy, our boy. நான் அவனை பற்றி என்ன வேணாலும் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது. ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது, ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்ல சொன்னார். அவன் சரியாக கதை சொல்ல எனக்கு. ஏய் என்னடா இப்போ தான் சரத் வந்து இதில் இந்த படத்தில் மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன். இல்லை சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார். அதுக்கப்புறம் பால்குமார் சார் ரைட்டர், லேண்ட்லைன் ஃபோனில் நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. டூ ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்போ கொஞ்சமாக சார் கிட்ட ஃபேன்சி சொல்கிற பையன் இருந்தான், அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் கூட்டுவான்னு சொன்னேன். உடனே நான் ஓகே பண்ணிட்டேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ நான் சங்கர் வந்து அந்த படத்தில் நடிக்கிற காரணம் என்ன இருக்குது, எஸ்எஸ்சி கிட்ட எஸ்எஸ்சி கிட்ட இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். யாரை தப்பு பண்ணால் அடி வாங்குறது இவர் தான். அங்கே எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான், சும்மா டப்பு டப்புன்னு அடிப்பார். இவர் வந்து எங்கிட்ட சொல்வார். அப்போ எல்லாம் கேரவாங்க கேரவாங்க இல்லை எல்லாம் மரத்து கீழே அங்கே இங்கே உட்காந்துருப்போம். வந்து சொல்வார் சங்கர், என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க? நான் சொன்னேன், டேய் அடி இல்லடா, அது ஒரு ஆசீர்வாதம், குருநாதர் அவர். இல்லை நான் ஒரு கதை பண்ணேன். அவர் அங்கே எடுத்து எடுக்கிற சீனை வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சொல்லுவார் என்கிட்ட. அப்போ நான் சொல்லியிருந்தேன் அவனுக்கு, நீ எப்போவாது நீ டைரக்ஷன் பண்ணுன்னா நல்ல கேரக்டர் இருந்தால் என் வீட்டுக்கு வா, நான் பண்ணித்தரேன் சொல்லியிருந்தேன். ஸோ அது ஒரு இதுதான், ஒரு ஒரு இதுதான், வேறு பாசம்தான், வேற ஒன்றும் இல்லை. அதில் வந்து நான் அவனுக்கு கண்டம் பண்ணும், நான் சங்கர் வந்து அப்படி இப்படி சொன்னால் கூட ஒன்றும் ஆகாது. இமாலய இமாலய தான் இல்லை சார் சொல்கிறதா உங்களுக்கு. பட் என்னோட பையன், ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன். இப்போ நான் என்னோட குழந்தை இப்போ நம்ம தேவ் வந்து அடுத்த படத்தை தேவ் வந்து ஏதோ படத்தை தப்பாக நடிக்கலன்னு நான் சொல்ல போகிறேன், ஓப்பனாக உங்ககிட்டே சொல்ல போகிறேன், என் பையன் சரி நடிக்கலன்னு சொல்ல போகிறேன். Shankar is like my son. நான் வந்து அவர் பற்றி தப்பாக சொல்ல, பட் அந்த படத்தில் நான் வந்து யாரும் இப்போ நூறு பேரை பத்து பேர் சிரிச்சாங்க. இப்போ அது சிரிக்கிறதுக்கு நான் சொல்ல சார், நான் வாயில வந்து சொல்லிட்டேன். நான் எதுவுமே வந்து உள்ளே சொல்லிக்க மாட்டேன். எஸ்எஸ்சி கூட அப்படி தான், அவரும் ஓப்பனாக சொல்லுவார், உங்களுக்கு தெரியும் நல்லா, என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லுறது நம்ம நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு விஜய் பற்றி கூட சொல்ல வரேன். விஜய் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பெரியவர், ஹீரோ, ஒரு ஹீரோ தளபதி. ஆனால் இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னோட கண்ணாரை பார்த்துருக்கேன் சார்.
சொல்லுங்க. இன்னைக்கு கஷ்டப்படுறாரு, நல்லா பண்றாரு. இன்னைக்கு விஜய் அந்த லெவலுக்கு வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம், அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது. ஸோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்கள் தான் நீங்களே சொல்ல போறீங்க, சரண்ராஜ் பையனுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டார் சொல்லிட்டு. ஸோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார், இங்கே எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். யார் போய் தப்பாக சொல்ல நான் வந்து புரியுதா உங்களுக்கு? சங்கர் தூங்குனாருன்னா சங்கர் அதில் எங்கேயும் காணல, கா எங்கேயுமே காணாமல் போயிட்டார் படத்தில். எங்கேயும் இல்லை, ஒரு டயலாக் கூட இல்லை சார். நல்ல டயலாக், காமெடியனில் பண்ணுவார், எல்லாமே நல்லா இருக்கும், எதுவுமே இல்லையே. நீங்களே சொல்லுங்க.
சார் எப்பவுமே வந்து தமிழ் ரசிகர் வந்து உங்களை கொண்டாடி இருக்காங்க சார்.
ம்
இப்போ ஏன் நீங்கள் தமிழ் படத்தில் நடிக்கிறது இல்லை? நிறைய படம் வருது கிடையாது. ஏன்னா யாரும் உங்களை அப்ரோச் பண்ணுறது இல்லையா? இல்லை இல்லை சொல்லுங்க சார்.
இல்லை சார்,
அதுக்கப்புறம் வந்து உங்கள் டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னால வந்து நடிக்கிறது இல்லையா?
இல்லை இப்போ லேபிள் சொல்லிட்டு நான் வந்து நடித்தேன், நடிச்சு கொடுத்தேன். லேபிள் ஒரு ஒரு இது வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சு நடித்தேன். இப்போது விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். கதை பிடிக்கணும், வேற ஒன்று. அது இல்லாமல் எல்லாருமே வந்து கதை சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒன்று இப்படி இருந்தால் ஒன்று அப்படி இருக்கும். அதனால் நாங்கள் வந்து பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் சொல்லி சும்மா உட்காந்துருக்கோம், அவ்வளோதான்.